வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் கேசவன் பூங்காவை மீட்க கோரி பெரியார் அண்ணா சிலையிடம் வக்கீல் தொண்டன் சுப்பிரமணி மனு. திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் அருகில் மாநகராட்சிக்கு சொந்தமான கேசவன் பூங்கா கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அந்த பகுதியில் தூய்மை பணியாளர்கள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வந்தன. நாளடைவில் அந்த பூங்காவை தனியார் ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டிவிட்டனர். அந்த பூங்காவை மீட்க திருவொற்றியூரில் உள்ள பல்வேறு பொதுநல அமைப்புகள் போராட்டம் நடத்தி அதற்கு தீர்வு பெறவில்லை. தொண்டர் இயக்க மாநில தலைவர் வழக்கறிஞர் தொண்டன் சுப்பிரமணி தலைமையில் கேசவன் பூங்காவை மீட்க பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தி வந்தன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அந்த பூங்கா இருந்ததற்கான ஆதாரங்களை மாநகராட்சி அதிகாரிகள் அவருக்கு வழங்கியுள்ளனர். மேலும் சார் பதிவு அலுவலகங்களில் பூங்கா இருந்ததற்கான ஆதாரங்களையும் பெற்றுள்ளார். பூங்காவை மீட்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். டார்ச் லைட் அடித்து போராடி மனு அளித்து பார்த்தார். பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் அதற்கு தீர்வு காணப்படவில்லை என்பதால் இன்று 29.11.2025 காலை தொண்டர் இயக்க மாநில தலைவர் வழக்கறிஞர் தொண்டன் சுப்பிரமணி தலைமையில் தொண்டர் இயக்க வழக்கறிஞர் அணி மற்றும் மகளிர் அணியினருடன் திருவொற்றியூர் தேரடியில் இருந்து பேரணியாக நடந்து வந்து மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் உள்ள பெரியார் மற்றும் அண்ணா சிலையிடம் பூங்காவை மீட்டு தாருங்கள் என மனு அளித்தனர். பின்பு பூங்காவை மீட்க வேண்டும் என கோஷமிட்டனர். இந்நிகழ்ச்சியில் தொண்டர் இயக்கம் வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் K. Sekar, Mohammed Idris, Bharathan, Surender, Ansar Basha, Gopi, Lokesh, Charles, Unnikrishnan, Venkatrao, Anburajan மற்றும் இ. மூர்த்தி, எம். குமரன் ஆகியோருடன் ஏராளமான வழக்கறிஞர்கள் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
தூங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் எழுப்பி இந்த கேசவன் பூங்காவை மீட்டு பொதுமக்களுக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்படி அன்புடன் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். காணாமல் போன பூங்காவை மீட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர சொல்லி தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய சி.என். அண்ணா அவர்களுக்கு இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்றேன். மீட்டுத்தா, மீட்டுத்தா. கேசவன் பூங்காவை மீட்டுத்தா, மீட்டுத்தா, மீட்டுத்தா. கேசவன் பூங்காவை மீட்டுத்தா, மீட்டுத்தா, மீட்டுத்தா. கேசவன் பூங்காவை மீட்டுத்தா. திருவொற்றியூர் நகராட்சியாக இருந்தபோது திருவொற்றியூர் நகராட்சி பராமரிப்பிலே கேசவன் பூங்கா செயல்பட்டது. பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்தது. காலையிலே நகராட்சி ஊழியர்கள் அங்கே அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. அது முடிந்த உடனே பொதுமக்களுக்கு பயன்பெறுகிற வகையிலே இது இருந்தது.
காலையும் மாலையும் பொதுமக்கள் பூங்காவை பயன்படுத்தினார்கள். தற்போது அந்த பூங்காவை தனியார்கள் ஆட்டை போட்டுவிட்டார்கள். அதை மீட்டு தர சொல்லி 10 வருடமாக மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கை இல்லை. வீரவசனம் பேசிய அதிகாரிகளை இதோ போகிறோம், அதை இடித்து எடுத்து கொடுக்கிறோம் அப்படின்றாங்க. ஒன்றையும் காணும் ஆள் எல்லாம் தூங்குறாங்க, கும்பகர்ணம் மாதிரி தூங்குறாங்க. அது தூங்குறதுனால முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய CN அண்ணா அவர்களை சிலைக்கு மனு கொடுத்து இந்த தூங்குகின்ற அதிகாரிகளை எழுப்பி ஆவணம் செய்வதற்கு உத்தரவிடும்படி அவருக்கு மனு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக செயல்படும் என்று நம்புகின்றேன். விரைவிலே இந்த பூங்காவை நாங்கள் மீட்போம், மீட்பாமல் விடமாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.